Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் current affairs பார்க்கலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஆதி திராவிட மகாஜன சபை. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது தமிழ் மொழி பிரிவில் யாருக்கு வழங்கப்பட்டது? விடை தேவி பாரதி. தேவி பாரதியின் இயற்பெயர் ராஜசேகரன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது தமிழ் மொழி பிரிவில் தேவி பாரதியின் நீர்வழி படுவும் எனும் நாவலுக்காக வழங்கப்பட்டது. நீர்வழி படுவும் நாவல் குடிநாசுவர் எனப்படும் சிறுகுடி மக்களின் வாழ்வியலையும் ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையின் வீழ்ச்சியையும் உணர்வுபூர்வமாக எடுத்து சொல்வதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சாகித்ய அகாடமியின் சிறந்த மொழிபெயர்ப்புக்கான விருது தமிழ் பிரிவில் யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை கண்ணையன் தட்சிணாமூர்த்தி. தமிழில் சிறந்த மொழிபெயர்ப்பதற்கான சாகித்ய அகாடமி விருது எழுத்தாளர் கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அருணாச்சல பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த எழுத்தாளர் மாமாங் தாய் எழுதிய தி பிளாக் ஹில் என்ற ஆங்கில நாவலை கருங்குன்றம் எனும் தலைப்பில் மொழிபெயர்த்ததற்காக சாகித்ய அகாடமி விருது மொழிபெயர்ப்பு விருதை தட்சிணாமூர்த்திக்கு வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்? விடை குல்சார் மற்றும் ராம் பத்ராச்சாரியா. இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருதான ஞானபீட விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்திய அரசமைப்பின் எட்டாவது அட்டவணையின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழிகளில் இந்த விருது வழங்கப்படுகிறது. குல்சார் உருது கவிஞர், ராம் பத்ராச்சாரியா சமஸ்கிருத அறிஞர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான எழுபத்தி ஓராவது உலக அழகி போட்டியில் பட்டம் வென்றவர் யார்? விடை கிறிஸ்டினா பிஸ்கோவா. எழுபத்தி ஓராவது உலக அழகி போட்டி பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை இந்தியாவில் நடைபெற்றது. எழுபத்தி ஓராவது உலக அழகி போட்டியில் செக் குடியரசைச் சேர்ந்த கிறிஸ்டினா பிஸ்கோவா பட்டம் வென்றார். உலக அழகி பட்டம் வென்ற முதல் இந்திய பெண்மணி ரீட்டா ஃபரியா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில் லோக்பால் அமைப்பின் புதிய தலைவராக பதவியேற்றவர்?
விடை ஏ எம் கான்வில்கர். பிரதமர், மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள் ஆகியோருக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் அமைப்பு லோக்பால் ஆகும். லோக்பால் ஆணையத்தில் தலைவர் உட்பட எட்டு உறுப்பினர்கள் வரை இடம்பெறலாம். அதில் நான்கு உறுப்பினர்கள் நீதித்துறையைச் சேர்ந்தவர்கள். லோக்பால் அமைப்பின் முதலாவது தலைவர் பினாகி சந்திர கோஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை ஜோதி நிர்மலாசாமி. தற்போதைய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஜனநாயக அமைப்பாகும். தமிழகத்தின் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை மாநில தேர்தல் ஆணையம் நடத்தும். தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர் பதவிக்காலம் பதவியேற்கும் நாளிலிருந்து ஐந்தாண்டு காலம் அல்லது அறுபத்தி ஐந்து வயதை எட்டும் வரை, இதில் எது முதலில் வருகிறதோ அதுவரை பதவியில் இருக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சரஸ்வதி சம்மான் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை பிரபா வர்மா. கேரளத்தைச் சேர்ந்த கவிஞரும் எழுத்தாளருமான பிரபா வர்மாவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சரஸ்வதி சம்மான் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரபா வர்மா எழுதிய ரௌத்ர சாத்வீகம் என்ற கவிதை நூலுக்காக சரஸ்வதி சம்மான் விருது வழங்கப்படுவதாக விருதை வழங்கும் கே கே பிர்லா அறக்கட்டளை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான ஐநா மனித வளர்ச்சி குறியீடு தரவரிசையில் இந்தியாவின் இடம்? விடை நூற்றி முப்பத்தி நாலாவது. ஐநா வளர்ச்சி திட்டத்தின் மூலம் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளை உள்ளடக்கிய மனித வளர்ச்சி குறியீடு தரவரிசையில் இந்தியா நூற்றி முப்பத்தி நாலாவது இடத்தை பிடித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான பாலின சமத்துவின்மை குறியீடு தரவரிசையில் இந்தியா நூற்றி எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சங்கீத கலாநிதி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்? விடை கர்நாடக இசைக்கலைஞர் டி எம் கிருஷ்ணா. நிருத்திய கலாநிதி விருது நீனா பிரசாத், மோகினியாட்ட நடனக் கலைஞர். தலைமை தேர்தல் ஆணையத்தால் மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் தேசிய அடையாளமாக அறிவிக்கப்பட்டுள்ளவர் யார்?
விடை பாரா வில்வித்தை வீராங்கனை ஷீத்தல் தேவி. நண்பர்களுக்கான கேள்வி, நேட்டோ கூட்டமைப்பில் முப்பத்தி இரண்டாவது உறுப்பினராக இணைந்த நாடு எது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.